சிந்தனையை ஒருமுகப்படுத்தி செல்வத்தைக் குவியுங்கள். நெப்போலியன் ஹில். செல்வ வளங்கள் வரத்துவங்கும் போது நீங்கள் நலிவுற்றிருந்த காலங்களில் அவை எங்கு ஒளிந்து கொண்டிருந்தன என்று நீங்கள் வியக்கும் அளவுக்கு அவை காட்டாற்று வெள்ளமாய் உங்களை நோக்கி பாய்ந்து வரும். கடினமாகவும் நீண்ட நேரம் உழைக்கும் மக்களிடமே செல்வம் வந்து குவியும் என்ற ஆழமான நம்பிக்கை உங்கள் மனதில் பதிந்திருக்கும் போது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியதெல்லாம் செல்வங்களை ஏற்கும் மனநிலையை எப்படி பெறுவது என்பதைப் பற்றி மட்டும்தான். சாத்தியமற்றது என்ற வார்த்தையுடன் நெருக்கமாக உறவாடுவதுதான் சராசரி மக்களின் முக்கிய பலவீனங்களில் ஒன்று. வெற்றி மனப்பான்மை கொண்டவர்களிடம் வெற்றி வந்து குவிகிறது. தோல்வி மனப்பான்மையை கொண்டவர்களாக ஆகுவதற்கு தங்களை அனுமதிக்கின்ற மக்களிடம் தோல்வி வந்து சேர்கிறது. உங்கள் மனதை தோல்வி மனப்பான்மையிலிருந்து வெற்றி மனப்பான்மைக்கு மாற்ற வேண்டும். மற்றொரு பலவீனம், அனைத்தையும் அனைவரையும் உங்களுடைய சொந்த அபிப்பிராயங்கள் மற்றும் நம்பிக்கையைக் கொண்டு சீர்தூக்கி பார்க்கும் பழக்கம். சிந்தனையை ஒருமுகப்படுத்துவதன் மூலம் செல்வந்தராக முடியும் என்பது கண்ணோட்டம் மற்றும் பழக்கத்தை பொறுத்த விஷயம். தொடரும்.